Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு சைட் டிஷ் தாங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து பட்டாணி உருளைக்கிழங்கு Kuruma பண்ண போகிறேங்க. பட்டாணி வந்து ஊற வச்சு நைட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துட்டேங்க. ஏன்னா பட்டாணி வந்து ரொம்ப சீக்கிரம் மேஷ் ஆகுங்க. அதனால் ஒரு விசில் விட்டால் போதும். இது இல்லை அவங்கக்கிட்ட பச்சை பட்டாணியே இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, க்ரீன் பட்டாணி, அதை கூட நம்ம குருமாக்கு சேர்த்துலாம். இது ரொம்ப சிம்பிளான Kuruma. சப்பாத்திக்கு, பூரிக்கு, இந்த ரைஸ் ரொட்டிக்கு அது கூடலாம் ரொம்ப மேட்சிங்காக சூப்பராக இருக்குங்க. ரைஸ் கூட கூட சாப்பிட்லாம், ஜீரா ரைஸ், கீ ரைஸ் கூடலாம். சரிங்களா? ஒரே ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இது ஒரு கிராமில் வந்து 150 175 கிராம் கிட்ட இருக்குதுங்க. ஒன்றே போதும். ஒரு கிண்ணம் பட்டாணி பாயில் பண்ணுது. ஒரு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். 4 வெங்காயம், குட்டி வெங்காயங்க. நீங்கள் மீடியம் சைஸாக இருந்தால் ஒரு 2 வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 4 பச்சை மிளகா. இப்போ நம்ம போக போக பார்க்கலாம். மசாலாலாம் அடுப்பத்தை வச்சுட்டு நம்ம மண் சட்டியாக வச்சாச்சு. சரிங்களா? ஃப்ளேம் ஹை பண்ணிக்கிறேன். எண்ணெய் விட்டுக்கலாம் தேவையானது. சூடாகட்டங்க. ஒரு துண்டு பட்டை, 3 ஏலக்காய், 4 லவங்கம் எடுத்து வச்சுக்கோங்க, போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் வந்து கட் பண்ணி போட்டுக்கலாங்க. ஜஸ்ட் 2 துண்டாக பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஏன்னா வேணான்னா நம்ம அப்படியே எடுத்து போட்டுடலாம். இதை குட்டி குட்டியாக இருந்தால் கஷ்டமாயிடும் எடுக்கிறது குழந்தைங்களுக்கு. இப்போ போட்டுடலாங்க. வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிடலாங்க. கொஞ்சம் வதங்கிட்டு நான் உருளைக்கிழங்க கட் பண்ணிடுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. வெங்காயம் ரொம்பவும் வதங்க வேண்டாம். கண்ணாடி பதத்துக்கு வந்ததும் போட்டுடலாம். நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு Kuruma தாங்க பண்ணுறோம். அதனால் இதுக்கு ஜாஸ்தி மசாலாவும் தேவையில்லை. இப்போ நம்ம ஒரு அரை டீஸ்பூன் தனியா பொடி போட்டுடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா போடலாம். அரை டீஸ்பூன் கரம் மசாலாங்க. அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம்.
நம்ம காரத்துக்கு தேங்காய் கூட ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி காரம் வந்து எப்போவுமே நான் சொல்கிறது தான், நீங்கள் எப்படி விரும்புகிறீங்களோ அந்த மாதிரி காரம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரொம்ப கொஞ்சம் கம்மியாக தாங்க சாப்பிடுவோம் நாங்கள். அதனால் ஒரு உருளைக்கிழங்கு தான் போட்டுருக்கேன். கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த சைஸில் கட் பண்ணால் போதும், சீக்கிரம் வெந்துடுங்க. இந்த வேக வைத்த பட்டாணி ஒரே விசில் தாங்க. ஏன்னா இந்த பட்டாணி ரொம்ப சீக்கிரம் மேஷ் ஆகிடும். அதனால் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நம்ம இதில் உப்பு போட்டுக்கலாங்க, தேவையான அளவு. நான் ஆல்ரெடி பட்டாணியில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதனால் இந்த உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான உப்பு தாங்க போடுவேன். தேவைன்னா அதுக்கப்புறம் பார்த்து சேர்த்துக்கலாம். இப்போ இது 2 செகண்ட் வதங்கிட்டோங்க. இப்போ நம்ம இந்த குருமாக்கு வேண்டிய தண்ணி விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக விடலாம், ஏன்னா இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதனால் இப்போ இது நல்லா ஒரு 5 to 8 நிமிஷம் வரலாம் வேகட்டோங்க. உருளைக்கிழங்கு வேகணும் இல்லைங்களா? பட்டாணி இன்னும் கொஞ்சம் நல்லா சாஃப்ட் ஆகிடும். அந்த அளவுக்கு வெந்தால் போதும். மூடி வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாங்க, பார்க்கலாம். தேங்காய் வந்து ஒரு அரை கப் எடுத்துருக்காங்க. நான் துருவந்து இல்லைன்னா கட் பண்ணுறது இந்த மாதிரி ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இதில் போட்டாச்சு, மிக்சியில் போட்டேன். ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு எடுத்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகு எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம மிளகாய் பொடி போடல இன்றைக்கி. மிளகு, பச்சை மிளகா அவ்வளோதாங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் என் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு 1/4 டீஸ்பூன் எடுத்துருக்கேன், சரிங்களா? ஏன்னா ஒரு ஒருத்தர் காரசாரமாக சாப்பிடுவாங்க, அதனால தான் சொன்னேங்க. சரி, இப்போ இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். இதுக்கு உங்களுக்கு விருப்பப்பட்டால் முந்திரி இருந்தால் ஒரு 10 முந்திரி சேர்த்துக்கோங்க. இல்லை கசகசா இருந்தால் ஒரு அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கோங்க. நான் வந்து இப்போ கசகசா சேர்க்குவேங்க. ஒரு அரை டீஸ்பூன் கசகசா சேர்த்துக்கிறேங்க நான். நீங்கள் முந்திரி இருந்தால் முந்திரியும் சேர்த்துக்கோங்க. கசகசா அவாய்ட் பண்ணுங்கள். இல்லை கசகசா சேர்த்தா முந்திரி அவாய்ட் பண்ணுங்கள். ஏதாவது ஒன்று சேர்த்துக்கோங்க. இது நம்ம திக்னஸ்க்காக தாங்க போடுறோம், சரிங்களா? ஓகே, இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேங்க. நல்லா வெண்ணெய் போல் அரைச்சிக்கோங்க. நல்லா கொதி வந்துடுதுங்க. உருளைக்கிழங்கு வெந்துடுத்து. இப்போ இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய், சோம்பு, கசகசா, மிளகு, சரிங்களா? இதை நம்ம ஊற்றிடலாம். தண்ணி விட்டு அலசி ஊற்றிடலாங்க.
இது ஒரு நல்லா கொதி வரட்டங்க. இப்போ ஒரு நல்லா ரெண்டு கொதி வந்தப்புறம் கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம உப்பு பார்த்துக்கலாம். இதுக்கு தக்காளி மிளகாய் பொடியெலாம் தேவையில்லைங்க. ரொம்ப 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 சிம்பிளான ஈஸியான குருமாங்க இது. இது ஆப்பத்துக்கு இடியாப்பத்துக்கு கூட நல்லா இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. சிம்பிளாக காரசாரமாகவும் இருக்குது. நான் போட்ட மிளகு பச்சை மிளகாய் எல்லாம் கரெக்டாக இருக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு கொதி வரட்டும், கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். நான் வந்து இன்றைக்கி லஞ்சு கூட இதை பூரி வச்சு சாப்பிட போகிறேங்க. நீங்கள் பார்த்துக்கோங்க. நான் இப்போ கொதி வரட்டும், பிளேட்டிங் பண்ணியும் காட்டுறேன். கொத்தமல்லி தூவி நம்ம பார்க்குறோம். நம்ம Kuruma ரெடி ஆகிடுத்துங்க. பாருங்கள், சூப்பராக கம கமன்னு நல்லா கொதிக்குது. நம்ம இப்போ தனியாக ஆட் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க. ரொம்ப சிம்பிளான ஒரு Kuruma ரெடி ஆகிடுத்து. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நான் இன்றைக்கி இப்படியே விட்டுற போகிறேன். ஏன்னா இது கொதிச்சு கொதிச்சு கொஞ்சம் இதுலேயே திக்காயிடுங்க. அதனால தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா கெட்டி பட்டுரும், சூப்பராக வந்துடும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதே மாதிரி தாங்க ஆப்பம், இடியாப்பம், பராட்டா, இது மைதா பரோட்டா கூட இன்னும் சூப்பராக இருக்குங்க. மைதா பரோட்டா, கோதுமை பரோட்டா, சப்பாத்தி, ரைஸ் ரொட்டி, இதுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரான காம்பினேஷன். சாதத்துக்கு கூட கூட நல்லா இருக்குங்க. கீ ரைஸ், ஜீரா ரைஸு, சரிங்களா? பிரியாணி கூட கூட வச்சு சாப்பிட்லாம். கொஞ்சம் சிம்பிளான Gravy வேணும் குழந்தைங்களுக்கெல்லாம்னா இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாங்க. செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.